கிட்டத்தட்ட அந்த த்ரீ டேஸ்லயே முதல் அந்த மூணு நாளே எனக்கு அந்த அஞ்சு கிலோ குறைஞ்சது எனக்கு ரொம்ப பெரிய ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் சிக்ஸ் மந்த்ஸா கஷ்டப்பட்டு ஓடி பாக்ஸிங் கிளாஸ்லாம் நான் போயிருக்கேன். அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போயுமே எனக்கு ஒரு டூ கேஜிஸ் குறையிறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் எனக்கு ஒரு த்ரீ டேஸ்லயே கிட்டத்தட்ட அந்த ஃபைவ் கேஜிஸ் குறைஞ்சது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் அதனால அந்த பிளானை கண்டினியூ பண்ணேன்.
நான் வந்து weight loss பண்ணது வந்து வெறும் த்ரீ மந்த்ஸில். அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து த்ரீ மந்த்ஸில் வெயிட் லாஸ்லாம் பண்ண அப்படின்னா சீக்கிரம் வந்து மறுபடியும் உடம்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த weight loss journey வந்து ஸ்டார்ட் பண்ண இயர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி. அப்போ வந்து கேஜிஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் இருந்தேன். வந்து டுவெண்ட்டி டூ கிலோஸ் பக்கம் கம்மியாக இருக்குது. இது வரைக்குமே வந்து எனக்கு வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மறுபடியும் எனக்கு வெயிட் வந்து கெயினும் ஆகலை.
எனக்கு இதை விட எனக்கு பெஸ்ட்டாக கிடைக்குன்னா நான் வந்து எங்கேயுமே இதுவே கொடுக்க மாட்டேன். இங்கே நீங்கள் போய் இது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இதை விட நம்மளுக்கு பெஸ்ட் ஐடியா, பெஸ்ட்டு பிளானு எப்பயும் ஓ அந்த ஒன் பை ஒன் தான். ஒரு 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 நாளாக வந்து நம்மளை வந்து டெய்லியும் கால் பண்ணி என்ன இது சாப்பிட்றீங்க, இது என்ன சாப்பிட்றீங்க, வெயிட்டு செக் பண்ணுங்க, நம்மளுக்கு ஒரு ஐடியா பிளானு இந்த மாதிரி பிளான்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இது ரொம்ப கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப யூஸாக இருந்துச்சு இந்த ஐடியாலாம் எனக்கு. இப்போ இன்ன வரைக்கும் பார்த்தோன்னா என் வெயிட் வந்து ஏறவே இல்லை, அப்படியே ஸ்டாண்டர்டாக தான் இருக்குது, ஸ்டாண்டர்டாகவே இருக்குது.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ரிசல்ட்ஸ் எல்லாமே இப்போ உங்களை நான் ஷோ பண்ண போகிறேன். அவங்க எல்லாருமே என்கிட்ட இது வரைக்கும் weight loss பண்ணவங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது weight loss பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க, இல்லை இது வரைக்கும் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எனக்கு ஒரு பர்மனெண்ட் weight loss கிடைக்கலன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ மூலியமா கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் கிடைக்க போகுது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் சொல்றதை நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குதா இல்லையான்றதை நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் கைஸ், என் பேர் சஜு. நான் வந்து கூடலூரில் இருக்கேன். நான் வந்து ஒரு ஃபார்மசியில் வேலை செய்கிறேன். என்னோடய ஏஜ் இருபத்தி மூணு ஆச்சு.
பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் weight loss பண்ண வரும்போது எவ்வளோ கேஜி இருந்தீங்க? ஸோ அதுக்கப்புறமா அந்த வெயிட்னால எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணீங்க?
ஓகே, நான் வந்து இந்த weight loss journey வந்து ஸ்டார்ட் பண்ண இயர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி. அப்போ வந்து கேஜிஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் இருந்தேன். வந்து டுவெண்ட்டி டூ கிலோஸ் பக்கம் கம்மியாக இருக்குது. இது வரைக்குமே வந்து எனக்கு வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மறுபடியும் எனக்கு வெயிட் வந்து கெயினும் ஆகலை. நீங்கள் வந்து வெளியே டயட் பிளான்ஸ் நிறைய பேர் பண்ணுவாங்க, அது மாதிரி இல்லை. இது வந்து நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து இவங்க சொல்கிறத வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்களோ அந்தளவு உங்களுக்கு weight loss ஆகும். உங்களுக்கு வந்து குவான்டிட்டி வந்து இவ்வளோ தான் சாப்பிடணும் அப்படின்லாம் ஒன்றுமே இல்லை. இதில் வந்து உங்களுக்கு வெஜ்ஜும் அடங்கும், நான்வெஜ்ஜும் அடங்கும். நீங்கள் வந்து மார்னிங்கு, ஆஃப்டர்நூன், நைட்டு இவ்வளோ தான் லிமிட்டில் சாப்பிடணும்லாம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம். என்ன இவங்க சொல்கிறத மட்டும் சாப்பிட்டா போதும். உங்களுக்கு வந்து வெயிட் வந்து நல்லா லாஸ் ஆகும். எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜிஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க கொடுத்த ஹோம் ரெமெடிஸு, நேச்சுரல் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டனால எனக்கு அதுவுமே க்யூர் ஆயிடுச்சு. அதை நான் பார்க்காத டாக்டர்ஸ் இல்லை. ஸோ வந்து எனக்கு அது ஒரு பெனிஃபிட் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நினச்சதெல்லாம் கிடச்சிச்சு, எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடச்சிச்சு. ஸோ ஓகே, நம்ம weight loss பண்ணோம், இப்போ வந்து பரவாயில்ல நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு உத்வேகமாக இருந்துச்சு. நான் வந்து weight loss பண்ணது வந்து வெறும் த்ரீ மந்த்ஸில். அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து த்ரீ மந்த்ஸில் வெயிட் லாஸ்லாம் பண்ண அப்படின்னா சீக்கிரம் வந்து மறுபடியும் உடம்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அது வந்து நம்ம வந்து எதுவும் கெமிக்கல்ஸு டேப்லெட்ஸ்லாம் எதுவும் போட்டு நம்ம இது பண்ணல. ஸோ இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ஃபுல்லாக வந்து ஃபுட்டு சிறுதானியங்கள் அந்த மாதிரி எடுத்தனால வந்து எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. சரி வந்து மறுபடியும் ஏறாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அதே மாதிரி தான் இப்போ வரைக்குமே வந்து எனக்கு வந்து வெயிட் வந்து gain ஆகலை. இப்போ த்ரீ இயர்ஸ் ஆச்சு, இன்னும் நான் வந்து ஸ்லிம்மாக ஹெல்த்தியாக தான் இருக்கேன். பின்ன வந்து எனக்கு ஹெல்த்லேயுமே சரி எந்த இஷ்யூஸும் வரல. ஸோ நான் வந்து முன்னாடி வந்து எப்படி இருந்தேனோ அதை வந்து இப்போ நான் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன். ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கு இது வரைக்கும் எதுவும் வந்ததில்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியூராக சொல்லுவேன், இவங்ககிட்ட ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் weight loss பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாகவும் வந்து weight loss பண்ணி கொடுப்பாங்க, நல்லா வந்து ஆக்டிவாக இருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து not only India, நீங்கள் வந்து அப்ராடில் இருந்தாலும் சரி இவங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து weight loss பண்ணலாம். இது வந்து ஃபுல்லாக ஆன்லைன் அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து வேறு எதுவும் சப்ளிமெண்ட்ஸ் அது இது அங்கேருந்து வாங்கணும் இங்கேருந்து வாங்கணும் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. ஃபுல்லாக ஹோம் ரெமெடிஸ் தான். வீட்டில் வந்து என்ன சாப்பாடு நம்ம நார்மலாக சாப்பிடுவோமோ அதுவே தான் இவங்களும் கொடுப்பாங்க.
சார் சரி, நம்ம கிட்ட இப்போ weight loss பண்ணீங்கல்ல, ஸ்டார்டிங்ல எவ்வளோ வெயிட் இருந்தீங்க?
ஸ்டார்டிங்கில் எயிட்டி பாயிண்ட் ஃபைவ் இருந்தேன்.
ஓகே, இப்போ எவ்வளோ இருக்கீங்க?
Fifty seven point five.
Okay, எவ்வளோ கேஜி லாஸ் பண்ணிருக்கீங்க? எவ்வளோ மாசம் ஆச்சு?
டுவெண்ட்டி த்ரீ கேஜிஸ் கிட்ட லாஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே, ஹாப்பியா உங்களுக்கு?
ஃபைவ் மந்த்ஸ். ஹாப்பியாக இருக்கேன்.
நம்ம பிளான்ல உங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ் என்ன?
நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், நல்லா சத்தாக இருக்கேன், எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை எனக்கு.
Okay okay okay
முன்னாடிலாம் நடந்தால் கூட எனக்கு மூச்சு வாங்கும், ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருக்கும்.
okay
ஆனால் இப்போ எனக்கு அப்படி ஒன்றுமே இல்லை.
okay
நார்மலாக ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் த்ரீ கிலோமீட்டர்ஸ் நான் ஜாகிங் மாதிரி சும்மா போனாலுமே எனக்கு டயர்ட்னஸ் எதுவுமே தெரியல. இந்த அளவுக்கு இருந்த அளவுக்கு டயர்ட்னஸ் எதுவுமே எனக்கு இல்லவே இல்லை.
okay okay
அப்புறம் இந்த பிளானை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். நீங்கள் கொடுக்குற அந்த பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ண, நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். எனக்கு ஃபைவ் மந்த்ஸில் கரெக்டாக எத்தனை கிலோ குறைஞ்சிருக்கு. எங்கள் வீட்டில் நான் நிறைய சேனல்லாம் சர்ச் பண்ணச்சுல முதல்ல டவுட்டாக தான் இருந்துச்சு. எதுலேயுமே நாங்கள் எதுவுமே பண்ணல. அதுக்கடுத்து இந்த மாதிரி உங்கள் பிளான் முதல்ல உங்கள் பிளான்ல சேர்றதுக்கே ஒரு ஒரு டவுட்டோட தான் சேர்ந்தோம். இது என்னன்னு தெரியலையே, இது என்னெல்லாம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் சேர்ந்தோம். பட் உங்க பிளான்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் உங்களோட அந்த ஃபுட் மெத்தட்ஸ், அந்த நான் சாப்பிட்ட விதம், அது எல்லாமே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த நான் அந்த அந்த மெத்தடாலே எனக்கு நல்ல வெயிட் லாஸும் ஆச்சு. எனக்கு கிட்டத்தட்ட அந்த த்ரீ டேஸ்லேயே முதல் அந்த மூணு நாளே எனக்கு அந்த அஞ்சு கிலோ குறைஞ்சது எனக்கு ரொம்ப பெரிய ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் சிக்ஸ் மந்த்ஸா கஷ்டப்பட்டு ஓடி பாக்ஸிங் கிளாஸ்லாம் நான் போயிருக்கேன். அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போயுமே எனக்கு ஒரு டூ கேஜிஸ் குறையிறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் எனக்கு ஒரு த்ரீ டேஸ்லயே கிட்டத்தட்ட அந்த ஃபைவ் கேஜிஸ் குறைஞ்சது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் அதனால அந்த பிளானை கண்டினியூ பண்ணேன். நீங்களும் உங்களுக்கு எந்த ஏதாவது உங்க வெயிட் நீங்க லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Burger two Beast join.
Hi, என் பேர் ராஜேஷ். நான் வந்து சென்னையில் இருக்கேன். சென்னையில் எண்ணூரில் ஒரு இடத்துல இருக்கேன். நான் வந்து Burger two Beast வந்து சிக்ஸ் மந்த் பிஃபோராக வந்து ஜாயின் பண்ணேன்.
இப்போ நான் ஒர்க்குக்கும் போயிட்டுருக்கேன், ப்ளஸ் நான் போட்டுக்கும் போயிட்டுருக்கேன். நான் வந்து நைன்டி ஒன் கேஜி இருந்தேன் வெயிட்டு. எனக்கு வெயிட் அதிகமாக இருந்தனால வேலை செய்யறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒர்க் பண்ணதும் சரி, ஒர்க்கில் ஒர்க்லேயும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, போட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, யூடியூப்பில் நான் பார்த்தேன். யூடியூப்பில் பார்க்கும்போது Burger two Beast இருந்துச்சு. நிறைய கமெண்ட் பார்த்தேன். நம்ம நிறைய கமெண்ட் பார்க்கும்போது எனக்கு பெஸ்ட்டாக இருந்தது. அந்த பெஸ்ட்டாக இருக்கும்போது நம்ம சரி இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி டூ பீஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணுறப்போ சொன்னார், இது போல் வந்து weight loss கன்ஃபார்மாக த்ரீ மந்த்துக்குள்ளே உனக்கு வந்து weight loss குறையும் சொல்லிட்டு. நானும் வந்து சரி ஓகே ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். த்ரீ மந்த்தில் ட்ரை பண்ணேன். ஒரு டூ மந்த் தான், நான் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலேயே பார்த்தோன்னா வந்து ஒரு ஃபைவ் கேஜி குறைஞ்சிது. அப்புறம் வந்து தம்பி ஃபஸ்ட்டு வந்து பனானா பிளான் கொடுத்தா போல த்ரீ டேஸு. இந்த பனானா பிளான்லேயே வந்து பார்த்தோன்னா ஒரு டூ கேஜி வந்து குறைஞ்சிது. என்னுடைய உடம்பு எனக்கே தெரிஞ்சுது, கொஞ்சம் weight loss ஆன மாதிரி தெரிஞ்சுது. அந்த மாதிரியே போயிட்டே இருந்தது. அப்புறம் வந்தோன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து எனக்கு கிட்டத்தட்ட வந்து எயிட் கேஜி கிட்ட குறைஞ்சிருச்சு. எயிட் கேஜி குறைஞ்சோடனையும் இன்னும் ட்ரை பண்ணலாம், இன்னும் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணலாம்னு இன்னும் ட்ரை பண்ணேன். பார்த்தோன்னா ஒரு டூ மந்த்லேயே பார்த்தோன்னா எனக்கு ஒரு நைன் கேஜிக்கு மேலே குறைஞ்சிருச்சு. நைன் கேஜி குறைஞ்சிருச்சு.
பீப்புளுக்கு வந்து தெரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ப்ராசஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா, கஷ்டமாக இருந்துச்சா, அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருந்துச்சு, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருந்துச்சு, ஸோ அதை மட்டும் ஷேர் பண்ணுங்க.
நான் weight loss பண்ணுறப்போ நீங்கள் கொடுக்குற பிளான் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ம்
weight loss ஆனதுனால அந்த பேக் பெயின், அந்த நீ பெயின் எல்லாமே எனக்கு ஃபுல்லாக எனக்கு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு சாப்பிடும் போதெல்லாம் பார்த்தோன்னா வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து இல்லை, ரொம்ப எப்பவுமே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது.
ம்
ஏன்னா இது வந்து மருந்து மாரியாகவும் கிடையாது, மருந்து மாதிரியா ஃபுட்டு கிடையாது, நேச்சுரலான ஃபுட்டு. அந்த ஃபுட்டு சாப்பிடும் போது நமக்கு என்ன இருந்துச்சுன்னா, நம்ம எப்பவுமே சாப்பிட்ற மாதிரி நம்ம எவ்வளோ நேரமா சாப்பிட சொன்னாலும் முதல்ல இன்னும் எனக்கு ரொம்ப யூஸ் ஆயிடுச்சு.
ம்
நம்ம சாப்பிட்றது நம்ம பசி எடுக்கல, எதுவுமே எடுக்கல. நான் எவ்வளோ என் வயிறு டைட்டாக ஃபுல்லாக சாப்பிட்றேன். சாப்பிடும் போது பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. எந்த ஒரு வேலை செய்யறதும் எனக்கு கஷ்டமாகவும் தெரியல எனக்கு. இப்போ பார்த்தோன்னா எனக்கு வெயிட் குறைஞ்சது. எனக்கு இந்த ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது எனக்கு உடம்பு.
டூ மந்த்ஸ்ல வந்து உங்களை டென் கேஜி வந்து நம்ம லாஸ் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறமா அந்த பிளான் விட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வந்திருக்கா, இல்ல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது டயர்ட் இருக்கா, ஏதாவது இருக்கான்னு உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ, அதாவது உங்களுக்கு நடக்கும்ல, உங்களுக்கு நடக்கிற அந்த ரியாலிட்டியை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பீப்புளுக்கு வந்து நீங்க சொன்னீங்கன்னா நான் ஹாப்பியா இருப்பேன்.
நான் சிக்ஸ் மந்த் பிஃபோரே வந்து ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்லேயே பார்த்தோன்னா ஒன் கேஜி கிட்ட குறைச்சிட்டேன். டென் கேஜி குறைச்சோன்னே எனக்கு வந்து உடம்பு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்படியே நம்ம உடம்பு நம்ம நமக்கே தெரியும், அந்த வெயிட்டாக இருக்கும்போது நம்மளோட உடம்பு எப்படி இருக்கும், வெயிட் இல்லாமல் இருப்போம் நம்மளுக்கு எப்படி ஃப்ரீடமோ அந்த மாதிரி ஃப்ரீடமாக இருந்துச்சு. அந்த ஃப்ரீடமாக இருக்கு, செம்மையா இருக்கு, ஹாப்பியாக இருக்கு. நான் இப்போ இன்ன வரைக்கும் பார்த்தோன்னா என் வெயிட் வந்து ஏறவே இல்லை, அப்படியே ஸ்டாண்டர்டாக தான் இருக்குது, ஸ்டாண்டர்டாகவே இருக்குது. ஓ, நம்மளுக்கு வெயிட்டு குறைஞ்சது.
ஸ்டார்டிங்ல வந்து நீங்க எவ்வளவு வெயிட் இருந்தீங்க, இப்போ வரைக்கும் எவ்வளவு இருக்கீங்க?
ஸ்டார்டிங்ல வந்து ஸ்டார்டிங்ல வந்து nine ninety one point two five two o six இருந்தேன்.
ஓகே, இப்போ எவ்வளவு இருக்கீங்க?
அதான் நைன்டி டூ கிட்ட இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன்னு அவ்வளோதான் இருக்குது. எயிட்டி ஒன்னு எயிட்டி அவ்வளோதான், அப்படிதான் வருது. அதுக்கு மேலே தாண்டல, அப்படியே தான் நிற்கிது, ஸ்டாண்டர்டாக நிற்கிது. நான் இப்போ வந்து அந்த பிளானே வந்து இது பண்ணிட்டேன். இப்போ நான் வெளியே எல்லாம் பொருள் சாப்பிட்றேன், நான் அப்பவும் என்னோட வெயிட்டே இப்படிதான் இருக்குது.
இப்போ நீங்க நம்புறீங்களா நம்ம வெயிட் லாஸ்ல வந்து weight loss பண்ணதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா Permanant weight loss கிடைக்குன்றது இப்போ நீங்க நம்புறீங்களா?
எனக்கு எனக்கு இதை விட எனக்கு பெஸ்ட்டாக கிடைக்குன்னா நான் வந்து எங்கேயுமே இதுவே கொடுக்க மாட்டாங்க. நீங்க நீங்க போய் இது பண்ணீங்கன்னா கண்டிப்பா இதை விட நம்மளுக்கு பெஸ்ட் ஐடியா, பெஸ்ட் பிளானு எப்பயும் ஒன் பை ஒன் தான். ஒரு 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 நாளா வந்து நம்மளை வந்து டெய்லியும் கால் பண்ணி என்ன இது சாப்பிட்றீங்க, இது என்ன சாப்பிட்றீங்க, வெயிட் செக் பண்ணுங்க, நம்மளுக்கு ஒரு ஐடியா பிளான், இந்த மாதிரி பிளான்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இது ரொம்ப கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப யூஸாக இருந்துச்சு இந்த ஐடியாலாம் எனக்கு.
மக்களே, இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பேசினவங்க எல்லாருமே என்கிட்ட weight loss பண்ணவங்க. என்னோட ப்ராசஸை பற்றி நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னோட brand name Burger to Beast weight loss. So இந்த weight loss method என்னன்னு பார்த்தீங்கன்னா diet based weight loss program. But நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கண்ட்ரோலாக சாப்பிட்றது, கேலரிஸ் ட்ராக்கிங்கு, கீட்டோ, பேலியோ அந்த மாதிரி எந்த டயட்டுமே இது கிடையாது. இது வந்து ட்ரெடிஷ்னல் பேஸ் பண்ண ஒரு டயட்டு. இந்த டயட்டு மூணு வேளையும் அன்லிமிட்டடாக ஹெல்த்தியாக சாப்பிட்டு weight loss பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது முன்னோர்கள் நம்ம எப்படி இருந்தாங்களோ அதை பேஸ் பண்ண டயட்டு. அதனால தான் என்கிட்ட இது வரைக்கும் நிறைய பேர் weight loss பண்ணியிருக்காங்க. வெயிட் லாஸோட சேர்த்து பர்மனன்ட் weight loss, அது மட்டும் இல்லாமல் மற்ற ஹெல்த் இஷ்யூஸும் சரி பண்ணியிருக்கேன். ஸோ இதை பேஸ் பண்ணதான் அந்த டயட்டு. இந்த டயட்ல நீங்கள் மூணு வேளையும் நீங்கள் வயிறு நிறைய வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் என்னோட டயட்டு. இதை தவிர்த்து உங்களுக்கு எக்ஸசைஸு, ஃபிட்னஸ்ஸு, சப்ளிமெண்ட்ஸு, மெடிசன்ஸு ஏதாவது இருக்குமான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. மூணு வேளையும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உணவையே நீங்க அன்லிமிட்டடா சாப்பிட்டு weight loss பண்ற மாதிரி இருக்கும். பட் இது எப்படி இருக்கும்னா உங்களோட ஹெல்த்து, உங்களோட ஏஜ், உங்களோட பிளேஸு, உங்களோட பாடி கண்டிஷன், இதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து டயட் பிளான் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ராப்பராக weight loss பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். அதோட என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ அதுவுமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சரியாயிட்டே இருக்கும். ஸோ இதுதான் அந்த ப்ராசஸ். இதை தவிர்த்து உங்களுக்கு எதுவுமே கிடையவே கிடையாது. இந்த ப்ராசஸை நீங்கள் ஆன்லைன் மூலியமாக தான் நீங்கள் பண்ண முடியும், ஆஃப்லைனில் நீங்கள் பண்ண முடியாது. உங்கள் வீட்டில இருந்து நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் பாட்டுக்கு அதை ரொட்டீனாக நீங்கள் பண்ணிட்டு நல்லா மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு weight loss பண்றதா இருந்தது. இதுதான் என்னோட இந்த weight loss பத்தின டீடைல்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் பர்மனன்ட் weight loss பண்ணி ஹெல்த் இஷ்யூஸும் சரி பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணிட்டு எங்கிட்ட பேசுங்க. உங்கள்கிட்ட பர்சனலா பேசும்போது தான் உங்களுக்கு எப்படி weight loss பண்ணணுன்றதை இன்னும் டீட்டெயிலாக எங்களால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இன்னொன்று சொல்றேன், எங்களோட weight loss process வந்து ஒன் டு ஒன். உங்களுக்கு வந்து பர்சனலா டயட் பிளான் கொடுத்து, பர்சனலா பர்சனல் ட்ரைனர் கொடுத்து, அது மூலியமா ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு weight loss பண்ணி கொடுப்போம். அதர்வைஸ் குரூப் கிளாஸஸ் அந்த மாதிரி இங்க வந்து இருக்காது. ஸோ அதனால நீங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு என்கொயரியில் எல்லாமே ப்ராப்பரா டீட்டெயிலாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி அதுக்கப்புறமா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த weight loss நீங்க வேர்ல்டு வைட் எங்க இருந்தாலும் பண்ணலாம். இதுல வந்து நீங்க எங்க இருந்தாலும் பண்ண முடியாதுன்னு கிடையாது. நீங்க எங்க இருந்தாலும் எந்த வேலை செய்தாலும் என்ன ப்ராசஸ்ல இருந்தாலும் ஈஸியா நீங்க weight loss பண்ண முடியும். அதுக்கான எல்லா வழியும் உங்களுக்கு ப்ராப்பரா நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். ஸோ இதுதான். எனிவே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்த வரைக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ங்க. மறக்காம இந்த சேனலை வந்து நீங்க Subscribe பண்ணுங்க. இந்த சேனலை வந்து நீங்க Subscribe பண்றதுனால இன்னும் நிறைய weight loss transformations videos எல்லாமே வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம சில யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்துட்டு நீங்களும் வந்து யூஸ் ஆகிக்கோங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆஹ் இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்த வரைக்கும் thanks for வாட்சிங்.